வணக்கம். இந்தியாவுடன் நட்புறவை ஏற்படுத்த வேண்டும். பொருளாதாரத்துறையில் நாம் முன்னேற வேண்டுமானால் இந்திய வணிக உலகின் உதவி நமக்கு கட்டாயம் தேவை. பாகிஸ்தானில் உள்ள தொழிலதிபர்களின் கோரிக்கைக்கு பாகிஸ்தான் அரசியலிலும் ஆதரவு பெருகி வருகிறது. இப்போது இஸ்லாமிய தேசத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்த இந்தியாவுடன் கைகோர்க்குமாறு பாகிஸ்தானின் வர்த்தக அமைப்புகளின் தலைவர்கள் பிரதமர் ஷெஹபாஸ் ஷெரீஃபிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறவிருக்கும் இந்தியாவிற்கு விரோதமாக இருப்பது பொருளாதார ரீதியாகவோ அல்லது ராஜதந்திர ரீதியாகவோ புத்திசாலித்தனமான முடிவு அல்ல. இதைத்தான் பாகிஸ்தானில் உள்ள பல தகவல் அறிந்தவர்கள் இப்போது அரசுக்கு அறிவுரையாக கூறி வருகிறார்கள். ஆனால் மத தலைவர்கள் கூட நிர்வாக கட்டுப்பாட்டில் ஈடுபடும் பாகிஸ்தானின் உள் விவகாரங்களில் மாற்றம் ஏற்படுவது நடைமுறை சாத்தியமற்றதாகவே பார்க்கப்படுகிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியா கண்டுள்ள சமூக மாற்றங்கள் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் பாகிஸ்தானில் திறந்த மனதுடைய மக்களின் கண்களை திறந்துள்ளது. மதத்தின் பெயரால் தீவிரவாதத்தை ஏற்றுமதி செய்யும் நாடு என்ற கெட்ட பெயர் மட்டுமில்லை, ஆட்டா மற்றும் கோதுமைக்காக கூட அமெரிக்காவிடமும் யூதர்களிடமும் கை நீட்டும் நிலையில்தான் உள்ளது பாகிஸ்தான். உலக நாடுகளின் பொருளாதார தடைகளுக்கு பயந்துதான் இராணுவ தளபதிகள் பாகிஸ்தானில் சதிப்புரட்சியை நடத்தாமல் இருக்கிறார்கள். அந்த அளவு அமைதியின்மை நிலவி வருகிறது அந்த நாட்டில். இந்தியாவுடன் நட்புறவை ஏற்படுத்தினால் அது பாகிஸ்தானின் தொழில் மற்றும் பொருளாதார நிலையை மேம்படுத்தும் என்ற வாதம் வலுப்பெற்று வருகிறது இப்போது அங்கு. புல்வாமா சம்பவம் நடந்து ஐந்தாண்டுகள் கடந்துவிட்டது. இருதரப்பு உறவுகள் மிகவும் மோசமடைந்துள்ளன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தாக்குதல்களுக்கு பிறகு இயல்பான உறவுகள் கூட உடைந்து போய்விட்டன. இம்முறை அதை மேம்படுத்த இந்தியா எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அது மட்டுமின்றி ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை இந்தியா ரத்து செய்தது பாகிஸ்தானுக்குத்தான் பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. அது அவர்களின் வணிக நலன்களை பெரிதும் பாதித்துள்ளது. இப்போது வர்த்தக சமூகம் மட்டுமின்றி பாகிஸ்தான் நிதியமைச்சர், பஞ்சாப் மாகாணத்தின் முதலமைச்சர் உள்ளிட்ட உயர்மட்ட அரசியல்வாதிகளும் இந்தியாவுடனான நட்பின் கதவுகளை திறக்க முயற்சிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முஸ்லீம் லீக் தலைவரும் முன்னாள் பிரதமருமான நவாஸ் ஷெரீப்பின் மகளும் பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப் முதலமைச்சருமான மரியம் நவாஸ் india pakistan இடையே நல்லுறவு ஏற்பட வேண்டும் என்று பேசியுள்ளது இங்கு குறிப்பிடத்தக்க விஷயமாகும். பாகிஸ்தான் பிரதமர் ஷஹபாஸ் ஷெரீப் அதே குடும்பத்தைச் சேர்ந்தவர்தான். அவர்களுடைய குடும்பத்தின் அரசியல் செல்வாக்கை கருத்தில் கொண்டு மரியம் நவாஸின் இத்தகைய பேச்சு மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. இந்தியாவிற்கு எதிராகவும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராகவும் எப்போதும் ஆக்ரோஷமாக இருந்து வந்த முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் தற்போது சிறையில் உள்ளார். அவரது அரசாங்கத்திற்கு மாறாக உறவை மேம்படுத்துவதற்கான பேச்சுக்களை வரவேற்கத்தக்க மாற்றமாகவே பார்க்க முடியும். பாகிஸ்தானின் பொருளாதார நிலை மிகவும் மோசமடைந்துள்ள நிலையில் இந்தியாவுடன் உறவை மேம்படுத்த வேண்டுமென்று கோரிக்கை விடுப்பவர்களில் இஸ்லாமாபாத் மற்றும் லாகூரில் உள்ள உயர் அடுக்கினரும் உட்படுகின்றனர். எல்லையில் மற்றொரு எதிரி நாடான சீனா உட்பட உலகின் பிற நாடுகளுடன் இந்தியா வர்த்தகம் செய்து வருகிறது என்ற புரிதலும் பின்னர் ஏன் பாகிஸ்தானில் அது கூடாது என்ற கேள்வியும் நிலவுகிறது பாகிஸ்தானில் இப்போது. ஆனால் ராவல்பிண்டியில் உள்ள இணையான அதிகார மையம் பாகிஸ்தான் இராணுவம்தான். அந்நாட்டின் அனைத்து மையங்களையும் கட்டுப்படுத்தும் இராணுவம் சமாதான முயற்சிகளுக்கு ஒத்துழைக்குமா என்பது சந்தேகமே.
பாகிஸ்தானின் இராணுவம் அடைந்துள்ள தோல்விகளின் கசப்பான வரலாற்றை கருத்தில் கொண்டு பார்த்தால் பாகிஸ்தான் இராணுவம் சமாதான முயற்சிகளுக்கு ஒத்துழைக்கும் என்று சொல்ல முடியாது. பிரதமர் மோடி ஆட்சியில் இந்தியாவில் நிலைமை முற்றிலும் மாறிவிட்டது. இந்திய மக்களின் மனநிலையும் மாறிவிட்டது. பாகிஸ்தான் தளபதிகளும் வியூகவாதிகளும் சிந்தனையாளர்களும் அறிந்த இந்தியா அல்ல இன்றுள்ள இந்தியா. அதனால் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பாகிஸ்தான் தான் நல்ல முடிவை எடுக்க வேண்டும். ஐஎம்எஃபிடம் கெஞ்சி தின்னும் அவர்கள் இனியேனும் சிந்திக்க வேண்டும்.